சித்தர்களுக்கும் சித்த வைத்திய சொந்தங்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நேர்வாளத்தை எப்படி சுத்தி செய்வது என்பதை பார்க்கலாம்.
நேர்வாளம் சுத்தி செய்கிறதுக்கு முதல்ல நேர்வாளத்தை நாம் எருமை சாணம் பாலில்
ஆறு மணி நேரம் கொதிக்க விடணும்.
இதுக்கு எருமை சாணம் பால் முதல்ல கரைச்சிக்கணும். அதாவது எருமை சாணத்தை எடுத்துகிட்டு வந்து தண்ணியில் நல்லா கரைக்கணும். கரைச்ச பிறகு அதை ஒரு வடிகட்டி மூலமாக வடிகட்டிக்கணும். இப்படி வடிகட்டி மூலம் வடிகட்டும் போது நமக்கு எந்தவித அசடும் இல்லாமல் எருமை சாணம் பால் மட்டும் தனியாக கிடச்சிடும். இது ஒரு ரெண்டு லிட்டர், அதாவது ஒரு கிலோ நேர்வாளம் மூழ்கிற அளவுக்கு நமக்கு தேவை. அது மூணு லிட்டர் ஆனாலும் அஞ்சு லிட்டர் ஆனாலும் தேவைக்கேற்ப எடுத்துக்கணும்.
இந்த எருமை சாணம் பாலில் நேர்வாளத்தை ஆறு மணி நேரம் கொதிக்க விடும் பொழுது
இந்த நேர்வாளத்தில் இருக்கிற மேல் ஓட்டு அனைத்திலும் இருக்கிற நஞ்சு முறிஞ்சு நேர்வாளம் நல்ல முறையில் சுத்தி ஆயிடும். இப்போது நாம் எடுத்து வச்சிருக்கிற சாணம் பாலை வந்து ஒரு பானையில் ஊற்றிக்கிறோம். அதன் பிறகு நாம் சுத்தி செய்ய வேண்டிய நேர்வாளம் ஒரு கிலோவை
சுத்தமான பருத்தி துணியில் ஒரு சின்ன மூட்டையாக கட்டிக்கணும். அதை கட்டின பிறகு அதை நாம் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற சாணம் பாலில் ஊற விடணும். இந்த நேர்வாள மூட்டையானது அந்த சாண பாலில் மிதக்கும் அப்படின்ற காரணத்தினால அதன் மேலே ஒரு வெயிட்டை வச்சு அது மூழ்கிற அளவு நாம் வைக்கணும். அதன் பிறகு அடுப்பில் வச்சு அதை கொதிக்க விடணும்.
இந்த முறையில் ஒரு ஆறு மணி நேரம் கொதித்த பிறகு
இந்த சாணத்தில் இருக்கிற காரத்தன்மையானது நேர்வாளத்தின் ஓட்டில் இறங்கி அதில் இருக்கிற நச்சுத்தன்மை மொத்தத்தையும் அகற்றிடும். பிறகு நாம் அதை கழுவி சுத்தம் செஞ்சு எடுத்துக்கலாம். சுத்தம் செஞ்சு எடுத்த பிறகு அதை நாம் வெயிலில் நல்லா காய வைக்கணும்.
வெயிலில் நல்லா காய்ந்த பிறகு இந்த நேர்வாளத்துடைய ஓடானது ரொம்ப இலகுவாயிடும். அதனால் அதன் மேலே நாம் ஒரு
இரும்பு பாரை வச்சு உருட்டினோம் அப்படின்னா இந்த நேர்வாள ஓடு தனியாகவும் பருப்பு தனியாகவும் பிரிஞ்சு வந்துடும்.
பிறகு அதை நாம் முறத்தில் புடைச்சோம் அப்படின்னா இந்த ஓடு அனைத்தும் தனியாக பிரிஞ்சிரும், பருப்பு தனியாக நமக்கு கிடச்சிடும்.
இந்த நேர்வாள சுத்தியில் முதல் ஸ்டெப்பாக நேர்வாளத்துடைய ஓடு அவ்வளோத்தையும் தனியாக எடுத்தாச்சு. நாம் புடைச்ச பிறகு நமக்கு இப்போது நேர்வாள பருப்பு மட்டும் தனியாக கிடச்சிடும். இதுதான் நேர்வாளத்தில் சுத்தி செய்கிற ஸ்டெப் ஒன், அதாவது ஓடை தனியாக பிரித்து எடுக்கிறது.
அடுத்ததாக உள்ளே இருக்கிற பருப்பை வேக வச்சு அந்த பருப்புக்குள்ளே இருக்கிற நச்சு இலையை நீக்கணும். அதுக்கு இந்த நேர்வாளத்தை நாம் மறுபடியும் பருத்தி துணியில் கொஞ்சம் இடைவெளி விட்டு மூட்டை கட்டணும். அப்படி இடைவெளி விட்டு மூட்டை கட்டினாதான் பச்சை அரிசியில் வேக வைக்கும்போது அந்த நீரானது துணிக்குள்ளே நுழைந்து பின் அனைத்து நேர்வாளத்தையும் வேக வைத்து அதில் உள்ள சாணி பாலில் கொதிக்க வைத்ததினால் உண்டான அசடுகள் அனைத்தையும் நீக்கும். இதற்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்க வைத்து பின்னர் வேக வைக்க வேண்டிய நேர்வாள மூட்டையை அதில் மூழ்க விட்டு பிறகு ஒரு கிலோ பச்சரிசியை அதில் சேர்த்து ஆறு மணி நேரம் கொதிக்க விடணும். இந்த பருப்பு பச்சரிசியுடன் வேகும்போது அந்த பச்சரிசி நீரானது நேர்வாளத்தில் உள்ள அனைத்து அசடுகளையும் நீக்கிவிடும். அசடுகளை நீக்குவது மட்டும் இல்லாமல் அந்த நச்சு இலையும் அது வேக வைத்துவிடும். இப்படி ஆறு மணி நேரம் பச்சரிசியில் வெந்த பிறகு நாம் ஆற விடணும். அது நல்லா ஆறின பிறகு தண்ணீரில் எடுத்து அதை கழுவணும். அதை நம்ம கழுவி பார்த்தோமானால் அந்த பருப்பு வெந்த காரணத்தினால அந்த பருப்பின் நடுவில் இருக்கிற அந்த நச்சு இலை தானாகவே பிரிஞ்சு வந்துடும். இப்போது நேர்வாளமும் அந்த நச்சு இலையும் தனியாக பிரிஞ்சிடுச்சு. அதன் பிறகு நாம் தண்ணியில் நல்லா கழுவணும். ஒன்றுக்கு பல முறை தண்ணியில் நல்லா கழுவின பிறகு இந்த நேர்வாள பருப்பை மறுபடியும் வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் நல்லா காய்ந்த பிறகு அதை விளக்கெண்ணெயில் வறுத்து
காற்று போகாத கிளாஸ் பாட்டிலில் பத்திரப்படுத்தணும். இப்படி சுத்தி செய்த நேர்வாளத்தை பயன்படுத்தி நாமல் பிற மருந்துகள் செய்யும் பொழுது மருந்து மிகவும் அற்புதமாக வேலை செய்யும். இந்த வீடியோ பதிவை தயாரித்து வழங்க உறுதுணையாக இருந்த ஏக இறைவனுக்கு நன்றி.